Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பில் குவியும் முறைப்பாடுகள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றங்கள், பிளவடையும் அரசியல் கட்சிகள். பாதிக்கப்பட்டுள்ள மலையக தொடருந்து சேவைகள். கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கலாம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இசை நிகழ்ச்சியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞர். கிளிநொச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட RPG குண்டுகள். எரிபொருள் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் பேராசிரியர் தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பான திட்டம் நேற்று அறிவிக்கப்படவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாவது மதிப்பீட்டு அறிக்கையின்படி இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் பொது பயணிகள் போக்குவரத்துக்கான வாகனங்கள் மற்றும் சிறப்பு நோக்கங்களுக்காக வாகனங்களின் இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும். அத்துடன் இவ்வருடத்தின் நான்காம் காலாண்டில் இருந்து 2025ஆம் ஆண்டு வரை சரக்கு போக்குவரத்து உள்ளிட்ட ஏனைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தேவையான பொது திட்டம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ருமேனியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் மோசடி செய்த பாரிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை பிரதேசத்தில் நிறுவனம் ஒன்றை நிறுவி மோசடியான முறையில் வேலைவாய்ப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ருமேனியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து 130 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் வசூலித்து மோசடி செய்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு 53 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த நிறுவனம் வேலைவாய்ப்பு பணியகத்தில் முன்னர் பதிவு செய்யப்பட்டிருந்ததுடன் அதன் வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரம் பிப்ரவரி 29ஆம் தேதியுடன் காலாவதியாகியுள்ளது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து அவரை தலா 5 லட்சம் ரூபாய் 2 சரீரப்பிணைகளில் செல்ல உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு வெளிநாடு செல்வதற்கும் தடை விதித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். எதிர்க்கட்சி மற்றும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 40 உறுப்பினர்கள் தங்களது அரசியல் கட்சியை மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களில் கிட்டத்தட்ட 15 பேர் முக்கிய கட்சிகளில் பதவி வகிப்பதாக தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றுமொரு குழுவினரும் தீர்மானித்துள்ளனர். மேலும் பல உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவளிக்க முடிவு செய்துள்ளனர். இவர்கள் கட்சி மாற்றம் தொடர்பில் ஏற்கனவே தலைவர்களுடன் கலந்துரையாடலை முடித்துவிட்டதாகவும் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்த பின்னர் உரிய முடிவை அறிவிப்பதற்கும் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கூட்டணியில் 17 எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 3 தடவைகளில் இணையவுள்ளதாக மற்றுமொரு அரசியல் தரப்பு தகவல் தெரிவித்துள்ளது. டிகிரிமெனிக்கே புகையிரதம் தடம் புரள்வுக்கு உட்பட்டுள்ளதால் மலையக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து நானுஓயா நோக்கி நேற்று புறப்பட்டு வந்த தொடருந்து தலவாக்கலைக்கும் வட்டக்கொடைக்கும் இடையில் இரவு 9:30 மணியளவில் தடம் புரண்டுள்ளது. இதனால் கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி வரும் தொடருந்துகள் ஹட்டன் புகையிரத நிலையம் வரையும், பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி வரும் தொடருந்துகள் நானுஓயா வரையும் மட்டுப்படுத்தப்பட்டு பஸ் ஊடாக பயணிகளை அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். குறித்த தொடருந்தினை தண்டவாளத்தில் அமர்த்தும் பணிகள் தொடருந்து திணைக்களத்தின் ஊழியர்கள் மேற்கொண்டு வருகின்ற போதிலும் இன்று காலை வரை வழமைக்கு திரும்பவில்லை. இதனால் தொடருந்து பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக மாத்தறை வரையான கடற்பரப்புகளில் பரவலாக மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று தென்மேற்கு திசையிலிருந்து வீசுவதுடன் திருகோணமலையிலிருந்து காங்கேசந்துறை, மன்னார் முதல் புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். மேற்குறிப்பிட்ட கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது 60 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய கடல் பகுதிகளில் காற்றின் வேகமானது மணிக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதுடன் புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இசை நிகழ்ச்சியின் போது இளைஞர் ஒருவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் தொடங்கொட ஜனுதான கிராமத்தைச் சேர்ந்த மெனுர நிம்தர வணிகசேகர என்ற 20 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பெண்ணொருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் அவர் சில நாட்களுக்கு முன்பு அவரை விட்டு பிரிந்து தனியாக வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. களுத்துறை கமகுட பிரதேசத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிட வந்த குறித்த யுவதி தான் பணிபுரிந்த ஆடை தொழிற்சாலையில் இளைஞர் ஒருவருடன் நடனமாடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் கூரிய ஆயுதத்தால் நடனமாடிக் கொண்டிருந்த உயிரிழந்த இளைஞனின் கழுத்தை அறுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளம் அமைந்துள்ள பகுதியில் வெடிக்காத நிலையில் RPG குண்டுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இவ்வாறு 4 குண்டுகள் காணப்படுவது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அப்பகுதிக்கு சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். நாளை நீதிமன்றின் அனுமதியுடன் பாதுகாப்பாக அகற்றி செயலிழக்க செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனையிறவு பகுதியில் பல வருடங்களுக்கு மேலாக யுத்தம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. இதன்போது எறியப்பட்ட எறிகணைகள் வெடிக்காத நிலையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மீட்கப்பட்டு செயலிழக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைவினால் நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் கணிசமாக குறையாததால் போக்குவரத்து செலவு மற்றும் பொதுவான வாழ்க்கை செலவு குறைவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023 செப்டம்பர் மாதத்தில் இலங்கையில் 95 ரக பெட்ரோலின் விலை சுமார் 420 ரூபாவாக இருந்ததாகவும் தற்போதும் அதே விலையே இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாத நிலவரப்படி ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் $68 குறைந்துள்ளது. இந்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் $83 அதிகரித்து கடந்த ஜூன் மாதம் $74 குறைந்துள்ளது. அதாவது செப்டம்பர் 2023 முதல் தற்போது வரை ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை 27% குறைந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் பெட்ரோலின் விலை 2023 செப்டம்பர் மாதத்துக்குள் சுமார் 420 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று வரை விலை அப்படியே உள்ளது. 2023 செப்டம்பர் மாதத்துக்குள் 92 ரக பெட்ரோல் ஒன்றின் விலை 365 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று 10 ரூபாவினால் குறைந்து 350 ரூபாவாகியுள்ளது. அதாவது லங்கா ஓட்டோ டீசல் ஒன்றின் விலை கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்துக்குள் 351 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று 11 வீதத்தினால் 317 ரூபாவாக குறைந்துள்ளது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் வரை லங்கா சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 421 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று ஒரு லீட்டரின் விலை 377 ரூபாவாகும். அதாவது 12% குறைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.